ஏவாளின் பேச்சை கேட்டான்.
Hallelujah.
ஆதாம் தன் மனைவியின் பேச்சை கேட்டான்.
Hallelujah.
ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது சொல்லுகிறார், நான் யார் என்றும், அதாவது கர்த்தர் சொ- நான் யார் என்றும், எழும்பின சத்துரு யார் என்றும் ஒரு தீர்மானத்துக்குள்ள நான் கொண்டு வர போறேன்.
Hallelujah. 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 Hallelujah.
அப்பொழுது நீ யார் என்பதை கர்த்தர் அறிந்து கொள்வார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
குழப்பத்தை விட்டு வெளியே வா.
Hallelujah. இயேசு.
ஓ ரலதா ஷரலதிகனமோ.
Hallelujah.
ஓ ரிகனமோ நிலதா சொல்லுகிறார்.
Hallelujah. Hallelujah.
ஏதோ கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுப்பாரா?
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் உன்னை கொண்டு வந்தார்.
Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், உன் மகளை குறிச்சு வேதனையோடு கூட நீ இருந்தாலும் அனுப்பப்பட்ட ஆவிகள் கிரி கரை விடுதலை கொடுத்தாச்சாரே, என் மகளுடைய கண்கள் விசுவாசிக்கிறாயா?
Hallelujah. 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 Hallelujah.
நீ விசுவாசிப்பாய்.
Hallelujah.
கர்த்தர் உன் குடும்பத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அற்புதத்தை செய்த கரங்களை தட்டுங்க.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஹalleluya, பாபா. கட்டப்படாத உன் வீடு கட்டப்படும்.
நன்றி.
கட்டப்படாத உன் ஸ்தலம் கட்டப்படும்.
Hallelujah.
கட்டப்படாத உன் ஸ்தலம் கட்டப்படும்.
Hallelujah.
கர்த்தர் சொல்ல, அடைக்கப்பட கர்ப்பம் திறக்கப்படும்.
Hallelujah.
அது எங்க இருந்தாலும் சரி, எனக்கு நீ வந்திருக்கலாம்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
உன் மகளுக்காக, உன் மருமகளுக்காக, உன் மகனுக்காக, உன் பேர பிள்ளைகளுக்காக வந்திருக்கலாம்.
Hallelujah. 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 Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், அடைக்கப்பட்ட கர்ப்பத்தை விசுவாசி.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஏழு பேர் இருக்கிறீங்க, ஏழு பேர் இருக்கிறீங்க.
Hallelujah. Hallelujah.
இதே இடத்துல ஏழு பேர் இருக்கிறீங்க.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், பரிபூரண ஆசீர்வாதம்.
Hallelujah. Hallelujah.
அன்னாளின் கர்ப்பத்தை திறந்து உனக்கு தீர்க்கதரிசியே கொடுத்தாரு.
Hallelujah. Hallelujah.
ஓ ரீகா பாபா, ஓ ராலாபி ஷிரிலி ரீகா பாபா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உங்க கர்ப்பத்தின் கனி, பிள்ளையுடைய கர்ப்பத்தின் கனி, உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டது.
Hallelujah. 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 Hallelujah.
கரங்களை தட்டுங்க,
Hallelujah.
தேவனை மகிமைப்படுத்து.
Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், நீ கால் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டுங்க.
Hallelujah. Hallelujah.
ஹalleluya, பாலா தாதா சாராலா பைகானா மோனி மாக்கா பாபா.
நன்றி நன்றி நன்றி.
நீ காலூன்றி நிற்கிற இடத்தை கர்த்தர் உனக்கு நீ கட்டி எழுப்புவாய், நீ கட்டி எழுப்புவாய், குடும்பத்தை கட்டி எழுப்புவாய், பிள்ளையின் குடும்பத்தை கட்டி எழுப்புவீர்கள்.
Hallelujah. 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 Hallelujah.
ஹalleluya. என் அன்பு பிள்ளைகளே, உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படாதே, உன் பிள்ளைகளை குறித்து நீ வேதனைப்படாதே, நீ போகாதே.
Hallelujah. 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 Hallelujah.
ஆலாதி ஷீரலி தீகா பாபா.
நன்றி, நன்றி.
கர்த்தர் அறுக்கப்பட்டார்.
Hallelujah.
இன்னைக்கு சொல்றேன்ல, என் பிள்ளை என் வார்த்தையே வித்தியாசமா, அவன் பேச்சு சரியில்லை, அவன் நடக்க சரியில்லை.
Hallelujah. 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 Hallelujah.
இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கட்டுகளை அறுக்கிறேன் என்று சொல்லு.
Hallelujah. Hallelujah.
என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க.
Hallelujah. Hallelujah.
அது மாத்திரமல்ல, ஏதோ இன்றைக்கு வேலை ஸ்தலத்துல அநேகருக்கு பிரச்சனை வரும்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க.
Hallelujah. Hallelujah.
அவங்க கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்.
Hallelujah.
இல்லாத பழிகளையும் பாவங்களையும் சுமத்தி உங்களை உயர்த்துகிற கர்த்தர்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இதோ கரங்களை தட்டு.
Amen. Hallelujah.
ஹalleluya. படிக்கிற பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற பெற்றோர் அநேகர் பிள்ளைகளை குறித்து பாரம் பாரம்.
Hallelujah. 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 Hallelujah.
கர்த்தர் இந்த ஆண்டு ஜெயத்தை கட்டளை இடுகிறார்.
Hallelujah.
அது மாத்திரமா, அது மாத்திரமா, பிள்ளை அன்பை கட்டி கொண்டு இருக்கிறாங்க.
Hallelujah. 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 Hallelujah.
ஹalleluya. நாளைக்கு என்ன நடக்குமோ, இன்னைக்கு என்ன நடக்குமோ, எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைத்து சொத்துக்களுக்கு விரோதமா உயிரையே எடுக்க துணிஞ்சிட்டாங்களா அவங்கெல்லாம் உங்க ரத்தமா, உங்க ஆறு பேர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறீங்க.
Hallelujah. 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 Hallelujah.
கர்த்தர் இன்றைக்கு சொல்லு, இன்றைக்கு சொல்லுகிறார், இதோ எந்த இடத்திலிருந்து உங்களுக்கு புறப்பட்டு வந்ததோ அழிக்கப்பட்டு வியாதியை போல அனுப்பி, துன்பத்தை அனுப்பி, துயரத்தை அனுப்பி, பயத்தை அனுப்பி உங்களை வேதனை படுத்தினார்களோ அவ்விடத்திலிருந்து ஒரு செய்தி வரும்.
Hallelujah. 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 Hallelujah.
என்ன செய்தி? என்ன செய்தி? அவங்களுக்கு எதை விதைச்சாங்களோ அதை அறுத்துட்டாங்க.
Hallelujah. Hallelujah.
கரங்களை தட்டுங்க.
Hallelujah.
சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், வியாதியில இருந்து நான் உன்னை விலக்குவேன், நான் உன்னை விலக்க.
நன்றி, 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 நன்றி. Hallelujah. Hallelujah. Amen. Amen.
சவால், சவால் விட்டாங்க.
Hallelujah. Hallelujah.
என்ன சவாலு?
Hallelujah.
ஆனா இன்னைக்கும் நல்லவர்களை போல நடித்து கொண்டிருக்கிறார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
விசாரிக்கிறாங்க, நீ எப்படி இருக்கிற, நீ செத்து போயிடுவியா, தேறி விடுவியா, தேறி விடுவாயா?
Hallelujah. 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 Hallelujah.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளை நான் கைவிட மாட்டேன், நான் கைவிட மாட்டேன், ஜெயத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு முன்பாக நீ உலாவி வருவாய்.
Hallelujah. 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 Amen. Hallelujah.
அல்லாதா சீரழி ரீகா பாபா.
நன்றி, நன்றி, நன்றி.
கட்டுகளை அறுக்கிறார்.
Hallelujah.
கட்டுகள் அறுக்கப்படுகிறது.
Hallelujah.
வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது.
Hallelujah. Hallelujah.
வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது.
Hallelujah. Hallelujah.
ஓ ரீகா பாபா பாபா.
Hallelujah.
ஷாராலாதிகா பாபா.
Hallelujah.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகள், என்ன ஒரு காரியம் கர்த்தர் சொல்லுகிறார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய சரீரத்திலே பலவீனம் பலவீனம் தாக்கப்பட்டு இருக்கிறது.
Hallelujah. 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 Hallelujah.
ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இது சாதாரண பலவீனம் அல்ல, இது சாதாரண பலவீனம் அல்ல, இது அனுப்பப்பட்ட ஒரு காரியமாக இருக்கின்றபடியினாலே கர்த்தர் சொல்லுகிறார், என்னால் அதை சுகமாக்க முடியும், முடியும்.
Hallelujah. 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 Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உன் சரீரத்தில் இருக்கிற எல்லா விதமான கட்டுகள் நிமித்தமா அனுப்பப்பட்ட ரெண்டு சகோதரிகள், ரெண்டு சகோதரி, ரெண்டு சகோதரிகள் ஒருமனப்பட்டு எடுத்திருக்கிற முடிவுதான், எடுத்திருக்கிற முடிவுதான்.
Hallelujah. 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 Hallelujah.
என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, சோர்ந்து போகாதீங்க.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இனி எந்த பலவீனமும் எந்த கட்டுகளோ உங்களை சேதப்படுத்தாது.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
வேண்டுமானால் போய் பாரு, பாரு.
Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளை ஆசீர்வாதத்தின் நாளை மாற்றுகிறார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
யார் சொன்னது?
Hallelujah.
யார் சொன்னது?
Hallelujah.
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
Hallelujah. Hallelujah.
அடுத்தது பத்து வருஷம்.
Hallelujah. Hallelujah.
அடுத்தது அடுத்தது.
Hallelujah.